Hi friends, Jasmine from Kanyakumari சேனல்லேருந்து நான் தான் ஜாஸ்மின். பிள்ளை பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா இருக்கா சாரா. நான் வந்து ஒரு 4 டேஸ் முன்னாடி அட்மிட் பண்ணியிருந்தேன். திடீர்னு வாமிட்டிங், டீஹைட்ரேட் ஆகி கான்சியஸ் இல்லாமல் கூட்டிகிட்டு வந்திருந்தேன். நான் வீடியோ போட்டிருந்தேன். எல்லாருமே கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டிருந்தீங்க. பிள்ளை என்ன இருக்கா, இப்படி இருக்கான்னு ரொம்ப கேட்டிருந்தீங்க. எல்லாரும் ரொம்ப இது பண்ணீங்க, ரொம்ப thank you. என்ன ஆக்சுவலாக நான் டிஸ்சார்ஜுன்னு தான் இருந்தோம். ஆனால் பிள்ளை கொஞ்சம் கூட நல்லா இல்லாமல் இருக்கா. அதனால ஒன் டே கூட ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டு நாளை பிளட் டெஸ்ட் பார்க்கலான்னு சொன்னாங்க. ரொம்ப கவுண்டிங் எல்லாம் லோவாக இருக்குது, ஹெச்பி லெவல் எல்லாம் ரொம்ப லோவாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு தான் ஓகேவாவா இருக்கிறா அப்படின்னு எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்து, பிள்ளைய காமிங்க, பிள்ளைகிட்ட பேச சொல்லுங்க. நான் அவள் வந்து பேசுகிற மாதிரி இல்லை. நான் டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக பிள்ளைய பேச வைக்கிறேன். இந்த மெசேஜ் வந்து இன்ஸ்டாவில் நீங்கள் நிறைய பேர் என்ன ஃபாலோ பண்ணுறீங்க, நீங்கள் மெசேஜ் கால் பண்ணிடுறீங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் 2 பேர் வந்து பார்த்துட்டு போனீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு வந்து நீங்கள் வந்த நேரம் ரொம்ப உங்களை கேர் பண்ண முடியல. என்னன்னா எனக்கு பிள்ளை இப்படி இந்த சூழ்நிலைனால நீங்களும் எதிர்பாராமல் வந்ததுனால உங்களை நான் சரியாக கவனிச்சேன்னா தெரியல. சரியாக கவனிக்கலைன்னா என்னை மன்னிச்சிருங்க. அதுக்கப்புறம் என்னன்னாக்கி நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் பிள்ளையை பேச வைக்கிறேன். ஜோஸ் பிரதர் நீங்கள் பிள்ளை பேச வைங்க, சாரா பாப்பாவை பேச வைங்கன்னு சொன்னீங்க. டிஸ்சார்ஜ் ஆனதுக்கப்புறம் பிள்ளையை கண்டிப்பாக பேச வைக்கிறேன். இப்போ பிள்ளை கொஞ்சம் ஓகே இல்லாமல் தான் இருக்கா. ஏன்னா இந்த கையில தான் முதல் ஊசி போட்டிருந்தேன். நேற்று நைட்டு தான் அதை மாற்றி இங்கே போட்டிருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கா. இன்ஸ்டால இன்னைக்கு மெசேஜ் கால் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த மொபைல் எனக்கு கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. இனி அது என்னால் எடுக்க முடியாது, பார்க்க முடியாது. எனக்கு வீட்டுக்கு போய் தான் அதெல்லாம் திரும்ப ப்ராப்பராக ஏதாவது பண்ணணும். இப்போதைக்கு பிள்ளை நல்லா இருக்கா. கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, என்ன ப்ரேயர் பண்ணுங்க. திவ்யா சேச்சி பிள்ளை நல்லா இருக்கா, அதுக்கப்புறம் கிரேஸ் நல்லா இருக்கா, ஏன்னா நிறைய பேர் எனக்கு நேம் பிரியா, என்ன நிறைய பேர் வந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. பரணி, முருகன் பிரதர், எல்லாருக்குமே பிள்ளை நல்லா இருக்கா பிரதர். ஜோஸ் பிரதர் பாப்பா ரொம்ப நல்லா இருக்கா. நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பாக வீட்டில் வந்து பேசுகிறோம். நீங்கள் தந்த எல்லா சப்போர்ட்டுக்கும் ரொம்ப thank you. இந்த வீடியோக்காண்டியும் என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப thank you brother, sister, thank you.